வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழம்பு பற்றி இஸ்லாம். இஸ்லாம் அண்டை வீட்டாருக்கு செய்யும் உரிமையையும் உதவியையும் உரத்த குரலில் பதிவு செய்கின்றது. நாம் பலவிதமான தானங்களையும் அன்பளிப்புகளையும் கேள்விப்பட்டிருப்போம். அன்னதானம், நீர் தானம், பொருள் தானம், உடை தானம், கண் தானம், இரத்த தானம், மண் தானம், பொன் தானம் போன்ற தானங்கள் உண்டு. இஸ்லாம் இதையெல்லாம் கடந்து குழம்பு தானம் குறித்து பேசுவது ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிடுகிறது. இப்படியும் ஒரு தானம் உண்டா என்று சிந்திக்க தோன்றுகிறது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியது, என் உற்ற தோழர் நபிகள் நாயகம் அவர்கள் என்னிடம், நீர் குழம்பு சமைத்தால் அதில் அதிகமாக தண்ணீர் சேர்த்து உம்முடைய அண்டை வீட்டாரில் ஒருவர் வீட்டாருக்கு அதிலிருந்து சிறிதளவு அவர்களுக்கு கொடுத்து உதவுக என்று அறிவுறுத்தினார்கள். மேற்கூறப்பட்ட நபி மொழியில் குழம்பு காய்ச்சும் பொழுது கூடுதலாக தண்ணீர் சேர்க்கும்படி நபிகள் வலியுறுத்தினார்கள். அது என்ன குழம்பு என்பது பின்வரும் நபி மொழியில் கறி குழம்பு என்று வருகின்றது. நீங்கள் கறியை சமைக்க நாடினால் அந்த சால்னாவை அதிகமாக வையுங்கள் அல்லது தண்ணீரை ஊற்றுங்கள். ஏனென்றால் அண்டை வீட்டாருக்கு விசாலமாக வழங்குவதற்கும் அண்டை வீட்டாருக்கும் கொண்டு போய் கொடுப்பதற்கு ஏற்றதாகவும் இருக்க வேண்டும் என்று நபிகள்நாயகம் அவர்கள் வலியுறுத்தினார்கள். நமது அண்டை வீட்டில் ஏழை சிறுவர் சிறுமிகள் இருப்பார்கள். அவர்கள் இறைச்சி சாப்பிட்டு பல நாட்கள் ஆகியிருக்கலாம். மேலும் சாதாரண உணவுகளை சாப்பிட்டே பல நாட்களும் இருக்கும். நாம் இறைச்சி வாங்கி சமைக்கும் பொழுது அதன் வாடையை வறுமையில் வாடும் சிறுவர் சிறுமிகள் நுகர்வார்கள். இவ்வாறு நம்மால் சாப்பிட முடியவில்லையே என்ற ஏக்கத்திற்கு அவர்கள் ஆளாகிவிடக் கூடாது. அந்த வாடையை கொடுத்து கூட அவர்களுக்கு சிரமத்தை தரக்கூடாது. அந்த வாடையை காட்டி அவர்களை வாடவிடக் கூடாது என்று இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. இறைவனையும் மறுமை நாளையும் நம்பியவர்கள் தம் அண்டை வீட்டாருக்கு உதவி செய்யட்டும் என்று நபிமொழி வலியுறுத்துகின்றது. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.